ஜனநாயக கட்சியின் சிரேஷ்ட தலைவர்கள் பலர் வெளிப்படையாக புதிய ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸை ஆதரித்துள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா மாத்திரம் மௌனமாக இருந்து வருவது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தற்போது பராக் ஒபாமாவின் மௌனத்தின் பின்னணியும் கசிந்துள்ளது. ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் ஒருமுறை தேர்தலை எதிர்கொள்வதில் பராக் ஒபாமா கடும் எதிர்ப்பு தெரிவித்ததுடன் ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகியதும் அந்த முடிவை வரவேற்று அறிக்கையொன்றையும் அவர் வெளியிட்டிருந்தார். ஆனால் ஜோ பைடன் ஆதரவு தெரிவித்துள்ள கமலா ஹாரிஸ் தொடர்பில் பராக் ஒபாமா ஒரு வார்த்தை கூட தமது அறிக்கையில் குறிப்பிடவில்லை என்பதுடன் இதுவரை அதற்கான விளக்கமும் அவர் அளிக்கவில்லை. ஆனால் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நடக்கவிருக்கும் கட்சி மாநாட்டில் அவர் விளக்கமளிப்பார் என்றே கூறப்படுகிறது. இந்நிலையில் ஒபாமாவின் திட்டம் என்ன என்பது, அவர் ஏன் கமலா ஹாரிஸை ஆதரிக்கவில்லை என்பதுக்குமான பின்னணி கசிந்துள்ளது. உண்மையில் ஜோ பைடனை தேர்தல் களத்திலிருந்து ஒதுங்க செய்து அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி வேட்பாளராக அரிசோனா செனட்டர் மார்க் கெல்லியை முன்னிறுத்தவே ஒபாமா திட்டமிட்டிருந்தார். காரணம், ஹாரிஸால் தற்போதைய சூழலில் டொனால்ட் ட்ரம்பை வெல்ல முடியாது என்றே ஒபாமா நம்புகின்றார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகவே ஜோ பைடனுக்கு எதிராக ஜனநாயக கட்சி ஆதரவாளரும் நடிகருமான ஜார்ஜ் குளூனி கட்டுரையொன்றை வெளியிட அது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஆனால் ஜார்ஜ் குளூனி பின்னர் கமலா ஹாரிஸை வெளிப்படையாக ஆதரித்து அறிக்கையும் வெளியிட்டார். இந்நிலையில் திட்டங்கள் அனைத்தும் தாம் விரும்பியது போல் நடக்கவில்லை என்பதால் ஒபாமா கடும் கோபத்தில் இருக்கிறார் என்றே தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் மாத தொடக்கத்தில் ஜோ பைடன் தேர்தல் களத்திலிருந்து வெளியேறும் முன்னர் புதிய ஜனாதிபதி வேட்பாளராக மிச்சல் ஒபாமா முன்னிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாக செனட்டர் டெட் குரூஸ் கணித்திருந்தார். அதாவது டொனால்ட் ட்ரம்புடனான ஜோ பைடனின் நேரலை விவாதம் தோல்வியடைந்ததுடன் கடும் விமர்சனம் எழுந்த நிலையிலேயே செனட்டர் டெட் குரூஸ் தனது கணிப்பை வெளியிட்டிருந்தார். ஆனால் ஜனாதிபதி வேட்பாளராகும் எண்ணம் குறித்து இதுவரை வெளிப்படையாக எந்த கருத்தையும் மிச்சல் ஒபாமா வெளியிடவில்லை. இருப்பினும் ஆகஸ்ட் மாதம் கட்சி மாநாட்டில் எடுக்கவிருக்கும் முடிவே இறுதியானது என கூறப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.